Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சைடிஷ் ரெசிபிங்க. தக்காளியை பயன்படுத்தி நான்கு விதமான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த நான்கு விதமான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க, முதலாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி ரோட்டுக்கடை தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம் வாங்க. சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் வதங்க விடலாம். இடையில கலந்து கலந்து விடணுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குற தண்ணியினுடைய அளவு வந்து நானூறு எம்எல்ங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதில் அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கால் டம்ளர் தண்ணியில் மாவை நல்லா கட்டிக்கல் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இந்த இட்லி மாவு சேர்த்து சட்னி செய்யும்போது இந்த தக்காளியுடைய புளிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சட்னி நல்லா திக்காகவும் ஆகுங்க. அதனால இட்லி மாவை மிக்ஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இப்போ இட்லி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் மறுபடியும் கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். நம்மளுடைய ரோட்டுக்கடை kara chutney சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் தண்ணியாக இருக்கணுங்க. இது சூடு ஆற ஆற நல்லா இறுகிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கு இந்த ரோட்டுக்கடை கார சட்னிக்கு அவ்வளோ ருசிங்க. ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி சௌ சௌ தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம்.
இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு சவுச்சோ, ஒரு மீடியம் சைஸ் சவுச்சோ வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தோலோடு சேர்த்துருக்கேன். சவுச்சோவை தோலோடு சேர்த்து சட்னி செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், மூணு வர மிளகாய், மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு சவுச்சவு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ சவுச்சவு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சிங்க. இந்த டைமில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஆறு சைஸ் தக்காளி பழம் நல்லா மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். தக்காளியினுடைய அளவு வந்து முந்நூறு கிராமுங்க. தக்காளியை சேர்த்து நல்லா சவுச்சவோட நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சவுச்சவு எல்லாம் முழுமையாக வதங்கிடுச்சிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். இப்போ இது ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் விட வேணாங்க. சவுச்சவில் தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமான அளவு இருக்கும். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. நம்ம எத்தனையோ முறையில் தக்காளி சட்னி செஞ்சுருப்போம். இந்த முறையில் நீங்கள் சவுச்சவு சேர்த்து ஒரு முறை தக்காளி சட்னி செஞ்சு
இப்போ நம்ம மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி thakkali sambar சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம்.
இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் நாலு மீடியம் சைஸ் தக்காளி பழம் நல்லா நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த தக்காளினுடைய அளவு வந்து கால் கேஜிங்க. இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், பத்து பல்லு பூண்டு தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ வெங்காயம் தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இரநூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ மூடி போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. ரெண்டு விசிலே தக்காளி வெங்காயம் நல்லா குழைவாக வெந்துடுங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா குழைவாக வெந்துடுச்சுங்க. இது தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு சட்டியில் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லை ஆ வெங்காயம் தக்காளி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கூட நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி சாம்பாருக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் கடைஞ்சி வச்ச தக்காளி சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க.
இப்போ தக்காளி சாம்பாரோட சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி மாவை கால் டம்ளர் தண்ணீரில் நல்லா கரைச்சிட்டு கட்டிகள் இல்லாமல் சேர்த்துருக்குங்க. இப்போ பச்சை அரிசி மாவு கரைச்சிட்டு சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணுறேங்க. thakkali sambar நல்லா திக்காக இருக்குது. இப்போ மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கொச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் பருப்பே இல்லாத உடனடி சாம்பார் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. தக்காளி சாம்பாருக்கு அதிகம் பொருளும் தேவைப்படுதுங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் இந்த தக்காளி சாம்பாரை செய்து முடிச்சிடலாங்க.
இப்போ நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி தக்காளி பூண்டு சட்னி சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோலை நீக்கிட்டு சேர்க்குறேன். காரத்துக்கு எட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு பூண்டு மிளகாவும் நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு மிளகாய் நல்லா வதங்கினதும் இதில் மூணு தக்காளி பழம் நல்லா நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு பூண்டோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க பூண்டோட சேர்ந்து. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ பூண்டு மிளகாய் தக்காளி எல்லாம் ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தண்ணியெலாம் எதுவும் விடாமல் நம்ம நல்லா சட்னி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இந்த பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. சட்னி சேர்த்து கொஞ்சமாக மிக்சி ஜாரில் மட்டும் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு இப்போ சட்னியோட சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சட்னி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னி பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பூண்டு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே நாவில் எச்ச ஊறும். இந்த பூண்டு தக்காளி சட்னி செய்து பாருங்கள்.
இந்த நான்கு விதமான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.